கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எல்லாருக்குமே ஒரு வெற்றி அடையணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அந்த வெற்றியின் பாதை ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பாதை வழியாக நம்ம போய் நம்ம வெற்றி அடையும் போது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கும். இந்த பாதையில் நம்ம போகிறது கடினமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு மகிழ்ச்சியாக இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஏசாயா 64:8. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எல்லாருமே களிமண்ணா, கடவுள் நம்மளை ஒரு சிறந்த பாத்திரமாக வணைகிறாராம். அந்த மாதிரி நம்மளை வணையும் போது பல போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். ஆனால் முடிவில் நம்ம ஒரு அழகான விலை உயர்ந்த மண்பாண்டமாக திகழ்வோம். ஒரு முறை ஒரு குயவன் களிமண் எடுத்து ஒரு அழகான பாத்திரம் செய்கிறதுக்கு ஆரம்பித்தான். முதல்ல இருந்த களிமண் சொல்லுச்சு, நீ என்னை காலில் போட்டு மிதிச்சா எனக்கு வலிக்குமே, என்னை காலில் போட்டு மிதிக்காமல் பாண்டம் வணையிறியா அப்படின்னு. அது முடியாதுன்றனால அடுத்த களிமண் கிட்ட போனார் இந்த குயவன். அந்த களிமண் சொல்லிச்சான், நீ காலில் போட்டு என்னை மிதிச்சுக்கோ, ஆனால் என் மேலே தண்ணி ஊற்றாத, எனக்கு ரொம்ப குளிரும் அப்படின்னு. இது ரெண்டையும் செய்ய முடியாது அப்படின்றதுனால அடுத்த களிமண்கிட்ட அந்த குயவன் போகிறாரு. அந்த களிமண் சொல்லிச்சான், நீ என் மேலே மிதித்தாலும் சரி தண்ணி ஊற்றினாலும் சரி பரவாயில்ல, ஆனால் கையால் பிசையாத, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு. இது முடியாதுன்றதுனால அந்த குயவன் அடுத்த களிமண் கிட்ட போகிறாரு. அந்த களிமண் சொல்லிச்சான், நீ என்னை மிதித்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, கையை வச்சு பிசைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை சக்கரத்து மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு. அது முடியாதுன்றதுனால இந்த குயவன் அடுத்த களிமண் கிட்ட போனாராம். அந்த களிமண் சொல்லிச்சான், என்னை நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உனக்கு வணங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த களிமண் எடுத்து அழகான ஒரு பாண்டம் செஞ்சானா அந்த குயவன். மற்ற களிமண் எல்லாமே அப்படியே காஞ்சி வீணாக போச்சான். சில நேரத்தில் சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கும் போது நம்முடைய ஆசையையும் நம்முடைய லக்கையும் நம்ம விட்டுடுறோம். அப்படி இல்லாமல் கடவுள் கையில் நம்மளை ஒப்பு கொடுத்து நமக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம ஒரு நோக்கத்தோடு போகும்போது வெற்றி நிச்சயம். அடுத்த கதையில் சந்திப்போம்.